நீ சுத்தமாவாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் ஐந்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். சீரியா ராஜாவின் படைத்தலைவனின் பெயர் என்ன? நாகமான். நாகமான் தன் ஆண்டவனிடத்தில் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனும். கர்த்தர் யாரை கொண்டு சீரியாவுக்கு இரட்சிப்பை கட்டளையிட்டார்? நாகமான். நாகமான் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? மகா பராக்கிரமசாலி. மகா பராக்கிரமசாலியான நாகமான் டேஷ் குஷ்டரோகி. இஸ்ரவேலில் இருந்து யாரை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள்? ஒரு சிறு பெண். சிறு பெண் யாருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள்? நாகமானின் மனைவிக்கு. நாகமான் எங்கே போனால் நலமாயிருக்கும் என்று சிறு பெண் கூறினாள்? சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடம். சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசி எதை நீக்கி விடுவார் என்று சிறு பெண் கூறினாள்? நாகமானின் குஷ்டரோகம். சிறு பெண் கூறியதை தன் ஆண்டவனுக்கு அறிவித்தவன் யார்? நாகமான். சீரியா ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எதை கொடுத்து அனுப்பினான்? நிருபம். நாகமான் தன் கையில் எவ்வளவு வெள்ளியை எடுத்துக்கொண்டு போனான்? பத்து தாலந்து. நாகமான் தன் கையிலே எவ்வளவு பொன்னை எடுத்துக்கொண்டு போனான்? ஆறாயிரம் சேக்கல் நிறை. நாகமான் எத்தனை மாற்று வஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு போனான்? பத்து மாற்று வஸ்திரங்கள். நாகமான் நிருபத்தை யாரிடம் கொடுத்தான்? இஸ்ரவேலின் ராஜாவிடம் கொடுத்தான். நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன். எதிலே எழுதியிருந்தது? சீரியாவின் ராஜா அனுப்பிய நிருபத்தில். நிருபத்தை வாசித்தபோது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா.
கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா? கேட்டவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா. சீரியாவின் ராஜா தன்னை விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்று கூறியவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா. இஸ்ரவேலிலே யார் உண்டென்பதை நாகமான் அறிந்து கொள்ளட்டும் என்று எலிசா கூறினான். தீர்க்கதரிசி. தன் குதிரைகளோடும் இரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியில் நின்றவன் யார்? நாகமான். நாகமானிடம் எங்கே போய் ஸ்நானம் பண்ண எலிசா கூறினான்? யோர்தானில். யோர்தானில் எத்தனை தரம் ஸ்நானம் பண்ண எலிசா நாகமானிடம் கூறினான்? ஏழு தரம். யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணினால் சுத்தமாவாய் என்று எலிசா யாரிடம் சொன்னான்? நாகமானிடம். எலிசா யாருடைய நாமத்தை தொழுது தன் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று நாகமான் நினைத்திருந்தான்? தேவனாகிய கர்த்தர். இஸ்ரவேலின் தண்ணீர்களை பார்க்கிலும் தான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு எவைகள் நல்லது என்று நாகமான் கூறினான்? தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும். எலிசா தன்னை யோர்தானில் ஸ்நானம் பண்ண கூறியவுடன் உக்கிரத்தோடே திரும்பி போனவன் யார்? நாகமான். நாகமான் யோர்தானில் எத்தனை தரம் முழுகினான்? ஏழு தரம். நாகமானின் மாம்சம் யாருடைய மாம்சத்தைப் போல ஆனது? சிறு பிள்ளை. இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை கூறியவன் யார்? நாகமான். நாகமான் எலிசாவுக்கு கொடுக்க விரும்பியது என்ன? காணிக்கை. காணிக்கை வாங்குகிறதில்லை என்று நாகமானிடம் கூறியவன் யார்? எலிசா.
இரண்டு கோவேறு கழுதைகள் சுமக்கத்தக்க எதை நாகமான் கேட்டான்? இரண்டு பொதி மண். தான் இனி யாருக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியையும் செலுத்துவதில்லை என்று நாகமான் கூறினான்? அந்நிய தேவர்கள். நான் ரிம்மோன் கோவிலில் பணிய வேண்டிய காரியத்தை கர்த்தர் உமது அடியேனுக்கு மன்னிப்பாராக கூறியவன் யார்? நாகமான். நாகமான் கையிலே ஏதாகிலும் வாங்குவேன் என்று நாகமானை பின்தொடர்ந்தவன் யார்? கேயாசி. நாகமானின் பிறகே ஓடி அவன் கையிலே ஏதாகிலும் வாங்குவேன் என்று கேயாசி டேஷ் மேல் ஆணையிட்டான். கர்த்தருடைய ஜீவன். எப்பிராயீம் மலை தேசத்திலிருந்து யார் எலிசாவிடத்தில் வந்திருப்பதாக கேயாசி நாகமானிடம் கூறினான்? தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் இரண்டு வாலிபர். கேயாசி நாகமானிடம் எவ்வளவு வெள்ளி கேட்டான்? ஒரு தாலந்து. கேயாசி நாகமானிடம் எத்தனை மாற்று வஸ்திரங்களை கேட்டான்? இரண்டு. நாகமான் கேயாசிக்கு எவ்வளவு வெள்ளி கொடுத்தான்? இரண்டு தாலந்து. கேயாசியே, எங்கே இருந்து வந்தாய்? கேட்டது யார்? எலிசா. என் மனம் உன்னுடனே கூட சொல்லவில்லையா? யார் யாரிடம் கேட்டது? எலிசா கேயாசியிடம். நாகமானின் குஷ்டரோகம் யாரை பிடிக்கும் என்று எலிசா கூறினான்? கேயாசியையும் அவன் சந்ததியையும். கேயாசி டேஷ் நிறமான குஷ்டரோகியானான். உறைந்த மழை. கேயாசி குஷ்டரோகியானவுடன் எங்கிருந்து புறப்பட்டு போனான்? எலிசாவின் சமூகத்திலிருந்து. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் கேயாசி எத்தனை முறை பொய் சொன்னான்? இரண்டு முறை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.